திருச்சி வேளாண்மை பொறியியல் துறை சார்பில் வேளாண் கருவிகள் மற்றும் இயந்திரங்கள் பராமரிப்பு குறித்த மாவட்ட அளவிலான முகாமை மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் தொடங்கி வைத்து பார்வையிட்டார். தமிழ்நாடு அரசின் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறையின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வேளாண்மை நிதிநிலை அறிக்கையில் தனியார் வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் தயாரிப்பு நிறுவனங்கள் மூலம் வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் பராமரிப்பு குறித்த மாவட்ட அளவிலான முகாம் நடத்த தமிழ்நாடு அரசால் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதன்படி இன்று திருச்சி மாவட்ட ஆட்சியரக அலுவலக வளாகத்தில் விவசாயிகளுக்கு வேளாண் இயந்திரங்களின் பராமரிப்பு குறித்த மாவட்ட அளவிலான முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார் தொடங்கி வைத்து பார்வையிட்டார். வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகளை பயன்படுத்துதல், பராமரித்தல் மற்றும் பழுது பார்த்தல் குறித்து விவசாயிகளுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. மேலும் முகாமில் பல்வேறு தனியார் நிறுவனங்கள் மற்றும் வேளாண்மை பொறியியல் துறையின் உபகரணங்கள் மற்றும் கருவிகள் மூலம் விவசாயிகளின் வேளாண் இயந்திரம் மற்றும் கருவிகளுக்கு பராமரிப்பு பணிகள் செய்யப்பட்டது. இந்நிகழ்வில் வேளாண்மை துறை இணை இயக்குநர் சக்திவேல், வேளாண் பொறியியல் துறை செயற்பொறியாளர் குமரகணேஷ் மற்றும் பல்வேறு விவசாய சங்கங்களின் மாவட்ட பிரதிநிதிகள், விவசாய மக்கள், அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
தீர்க்கும் நாள் கூட்டத்தில் இன்றைக்கு விவசாயிகள் எல்லாரும் இங்கே வந்திருக்காங்க. அவர்கள் இந்த மெஷினரிஸ்லாம் பார்த்துட்டு அவர்களுடைய வயலுக்கு எது எது தேவையோ அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம் ரெண்டல் பேசிஸில். புது மெஷினரிஸு, ட்ரோன்ஸு அதெல்லாம் வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். விவசாயிகளுடைய அந்த வேளாண்மையை வந்து உற்பத்தியை வந்து மேம்படுத்துவதற்காக இந்த இயந்திரங்கள் வந்து பயன்படுத்தப்படும். வேற என்ன?
இந்த என்ஐடி மாணவி வந்து துன்புறுத்தலுக்குள்ளாக இருக்காரு.
நம்ம ஏற்கனவே அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணிட்டோம். அவங்க மேலே வார்டன் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாணவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அவர்களுக்கு மீது வந்து மேனேஜ்மெண்ட்டில் ஏற்கனவே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவர்கள் இன்டர்னலாக வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. நம்ம பாலியல் தொடர்பான புகார்கள் வந்து மாவட்ட நிர்வாகத்திற்கு வரும் பட்சத்தில் நிச்சயமாக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்.
இதுக்கு முன்னாடி எதுவும் புகார் வந்திருக்கா சார்? என்னைக்கு
இல்லை, இதுக்கு முன்னாடி அந்த புகாரும் நம்ம கிட்ட வரல.
அவங்க பாதுகாப்பு எப்படின்னா, ஒரு சில சிசிடிவி அங்கே ஒர்க் ஆகலை, இது மாதிரிலாம் சொல்கிறாங்க.
இப்போ பாதுகாப்பு அம்ச அம்சம் மூலயமா வந்து காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் வந்து அங்கே வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருக்காங்க.
அந்த பாதுகாப்பு
சிசிடிவி ஏதாவது வந்து லேக் இருந்ததுன்னா நிச்சயமாக வந்து அதையும் வந்து மேம்படுத்துவதற்கு அந்த கண் நிறுவ நிறுவனத்திடம் வந்து நம்ம நிச்சயமாக வந்து வலியுறுத்துவோம்.
சார், இப்போ அந்த பெண்கள் வீடுகளில் இப்போ ஆண்கள் வந்து போய் வேலை செய்கிறாங்க, அதுக்கான நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படுமா சார்?
பொதுவாக பெண்கள் விடுதியில் ஆண்கள் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒரு சர்டன் டிஸ்டன்ஸ் வரைக்கும் வந்து அவங்கள அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து அவங்க வேலை செய்வதற்காக வந்து பிளம்பர், எலக்ட்ரிஷியன் அந்த மாதிரி போகும்பொழுது வார்டனுடைய துணையோடு அவங்க போக வேண்டும். தனியாக வந்து ஆண்கள் வந்து யாரும் பெண்கள் இருக்கும் ஹாஸ்டலில் வந்து நுழைவதற்கு நுழையக்கூடாது. அதை வந்து செக்யூரிட்டி லேப்ஸ் வந்து அங்கே பார்க்க முடிகிறது. அதை வந்து சரி செய்வதாக வந்து என்ஐடி நிர்வாகம் வந்து கூறியிருக்கிறது. Thank you. Thanks.